ஐக்கிய நாடு சபை உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் குடியிருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரகடனம் செய்துள்ளது. ஆனால் கடந்த 40-50 ஆண்டுகளாக ஆட்சியாளர்களுடைய பொருளாதார கொள்கை இன்றைக்கு மக்களுடைய குடியிருப்பு என்பது தேவை என்ற அடிப்படையில் அவர்களே அதை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு நம்மை தள்ளிவிட்டுள்ளனர். உலகம் பணத்தை மையப்படுத்தி, சந்தையை மையப்படுத்தி தன்னுடைய பொருளாதார செயல்பாடுகளை மாற்றியதோடு விளைவு இன்றைக்கு குடியிருப்பு என்பது தேவை என்ற நிலைக்கு அரசாங்கங்கள் நம்மை தள்ளிவிட்டது மட்டுமல்ல, நம்மை அதை ஏற்றுக்கொள்ள செய்து இன்றைக்கு நம்முடைய தேவைகளுக்காக நம்முடைய வாழ்நாளின் வரவில் வாழ்க்கை தேவையில் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படையான அம்சங்களில் ஒன்றாக வீட்டிற்கான வாடகை அல்லது குடியிருப்புக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு மனிதனுடைய உழைப்பிலிருந்து கிடைக்கிற வருமானத்தில் அவனுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கான உணவு போன்றவற்றை நிறைவேற்றுவதற்கு பதிலாக இன்றைக்கு சம்பாதிப்பதில் பெரும்பகுதியை தன்னுடைய குடியிருப்புக்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ள நிலைமையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தன்னுடைய சிறு சேமிப்புகளிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிற குடியிருப்புகளை கேள்விக்குறியாக்குற நிலைமையை உருவாக்கியுள்ளனர். சென்னையிலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்குவதற்கு, அந்த குடியிருப்புகளை அவர்களுக்கு சொந்தமாக்கி கொடுப்பதற்கு அரசும் அரசாங்கத்தினுடைய பல்வேறு துறைகளும் இன்றைக்கு மறுத்து வருவதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய நீண்ட நாள் சேமிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள சிறு குடியிருப்புகள் இன்றைக்கு பட்டா இல்லை என்ற காரணத்தை சொல்லி எந்த நேரம் வேண்டுமானாலும் அகற்றப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இந்த நிலைமையிலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அச்சத்தில் வாழ்கிற நிலைமையை நாம் பார்க்கிறோம். சென்னையிலே இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்குவதை தன்னுடைய பொறுப்பில் இருந்து கைவிட்டு நீண்ட ஆண்டுகளாக அரசுகள் செயல்பட்டு வருகிறது. சென்னையில் தன்னுடைய சிறிய சேமிப்புகளில் உருவாக்கப்பட்டிருக்கிற குடியிருப்புகள் தனியாரிடம், தோட்ட இடம், நீர்வழி, நீர்பிடிப்பு பகுதிகள், அதே போல் அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு நிலங்கள், ஒன்றிய அரசுக்கு சொந்தமான நிலங்கள் என்ற வகைகளில் பட்டா வழங்குவதற்கான மறுப்பை அரசாங்கம் தெரிவித்துக் கொண்டுள்ளது. இந்த இடங்களெல்லாம் நீண்ட காலமாக பயன்பாட்டிற்கு சம்பந்தப்பட்ட துறைக்கு பயன்பாடு இல்லாமல் இருந்த இடங்களில் வேலை தேடி வந்த மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளை அமைத்து வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு வாழக்கூடிய மக்களுக்கு அரசாங்கம் தன்னுடைய கடமை என்ற அடிப்படையில் பட்டா கொடுத்து அவர்களை உறுதி செய்வதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். நீண்ட காலமாக தனியாரிடம் என்ற பெயரில் யாருடைய கோரிக்கையும் இல்லாத நிலைமையில் கூட தனியார் நிலங்களை அரசு கையகப்படுத்த மறுத்து வருகிறது. சென்னையில் உள்ள இது போன்ற நிலங்களை அரசு கையகப்படுத்தி அங்கே குடியிருக்கிற மக்களுக்கு அந்த இடங்களை சொந்தமாக்கி தர வேண்டும். அதே போல பயன்பாட்டில் உள்ள நீர்நிலைகளை தவிர நீர்நிலைகள் அவசியம். அந்த அவசியத்தை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமை, பொதுமக்களுடைய பொறுப்பு என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதே நேரத்தில் சென்னையும் சென்னையை ஒட்டியிருக்கிற பகுதியிலும் இன்றைக்கு நீர்நிலைகள், பயன்பாட்டில் உள்ள நீர்நிலைகளை வரையறை செய்து கரை எழுப்பி எஞ்சியுள்ள நிலங்களை மக்களுக்கு, குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும். அதே போன்ற நீர்வழிகள் என்று இன்றைக்கு முழுமையாக தூர்ந்து போன நீர்வழிகளில் அமைக்கப்பட்டிருக்கிற குடியிருப்புகளை அகற்றுவது என்ற முயற்சியை வெறும் பேப்பரில் இருக்கக்கூடிய கருப்பு வெள்ளையில் இருக்கக்கூடிய தகவல்களை வைத்துக்கொண்டு அரசு கையாளுவது, நீதிமன்றம் கையாளுவது பொருத்தமற்றது. எனவே அந்த மாதிரி இடங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அதை முறைப்படுத்தி வகை மாற்றம் செய்து அந்த நிலங்களிலே பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்வதற்கு முன்வர வேண்டும். சென்னை போன்ற பகுதிகளில் பல்வேறு பெயர்களில் இருக்கக்கூடிய அரசு நிலங்களை மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளாக வகை மாற்றம் செய்வதிலே அரசு உரிய அக்கறை செலுத்த வேண்டும். தனியார் நிலங்கள், நீர்நிலைகள், அரசு புறம்போக்கு நிலம், அனாதீனம் என்ற பல பெயர்களில் இருக்கக்கூடிய நிலங்களை வகை மாற்றம் செய்து சென்னையில் இருக்கிற மக்களுக்கு அது பட்டா வழங்குவதற்கான முயற்சியை அரசு முன்னெடுக்க வேண்டும். அதே போல சென்னையிலே வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கான அலாட்மெண்ட் ஒதுக்கியிருந்தால் கூட இன்றைக்கு அவர்களுக்கு கிரையப்பத்திரம் வழங்குவதற்கு அரசு பல தடைகளை விதித்துள்ளது. அந்த தடைகளை எல்லாம் அகற்றி அங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அனைத்து அலாட்டிகளுக்கும் கிரையப்பத்திரம் வழங்குவதற்கான ஏற்பாட்டை அரசு செய்வதற்கு முன்வர வேண்டும். அதே போல கோவில் நிலங்களிலே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நியாயமான வாடகையை அவர்கள் வழங்குவதற்கு ஏற்ற வாடகையை வழங்க வேண்டும். அடிமனை மட்டும்தான் அந்த கோவில் அந்த நிர்வாகத்துக்கு சொந்தமானது. அந்த அடிமனைக்கு அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய கைட்லைன் வேல்யூவில் வாடகை நிர்ணயிப்பது என்பது பொருத்தமற்றது. எனவே ஒரு குறைந்த கட்டணத்தில் வாடகை நிர்ணயிக்க வேண்டும். அதே போல 40-50 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டு விலையின் அடிப்படையில் அதற்கான கட்டணத்தை தீர்மானித்து அதையும் தவணை முறையிலே சேகரித்து அவர்களுக்கு அந்த இடங்களை சொந்தமாக்கி கொடுப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். அவ்வாறு சென்னையிலே குடியிருக்கக்கூடிய மக்களில் 30% மக்கள் தன்னுடைய குடியிருப்புகள் தனக்கு சொந்தமற்ற நிலையிலே இருக்கிறார்கள். அந்த மக்கள் அனைவருக்கும் இந்த நிலங்களை சொந்தமாக்கி கொடுப்பதற்கு பட்டா வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.